நான் உங்க Sadagoppan Ramesh, former Indian cricketer. Vanakkam sago. மீண்டும் ஒரு தோல்வியை தழுவிருக்காங்க CSK. இந்த CSK எதனால தோக்குறாங்க, எப்படி தோக்குறாங்க, அதை பேசுறதுக்கு எனக்கும் கஷ்டமா இருக்கு. CSK ஃபேனா நான் கேட்கறதுக்கு உங்களுக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால இந்த பதிவை கொஞ்சம் சுருக்கமா வச்சுக்கலாம். ஆஹ் முக்கியமான காரணம் இந்த மேட்ச்ல நம்ம பேசக்கூடிய ஒரு விஷயங்கள்லாம் என்ன பார்த்தீங்கன்னா, CSK இன்னும் கொஞ்சம் பெட்டரா சேஸ் பண்ணிருக்கலாம், ஒன்று ரெண்டு இடங்கள்ல வந்து இன்னும் அதிரடியாக ஆடிருக்கலாம் அப்படின்லாம் சொல்லப்பட்டாலும் எனக்கு தெரிஞ்ச ஒரு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபீல்டிங் அண்ட் போலிங். நம்ம இந்த மேட்ச் இழந்ததுக்கு முக்கியமான காரணம் ஃபீல்டிங். அந்த ஃபீல்டிங் எப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் யோசிச்சு பாருங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி CSK பேட்டிங் சிக்ஸஸ் அதெல்லாம் பேசுகிறோம், அது ஒரு பிரச்சனையாக இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் இந்த இடத்துல ஒரு ஃபவுண்டேஷன் அடிமட்டத்துல எங்க சரி பண்ணிருக்கலாம் இந்த மேட்சை நீங்கள் பார்த்தீங்கன்னா CSK போலிங் முதல் எட்டு ஓவரில் Punjab eighty three for five வந்தாச்சுங்க. கேம்ல ஆணித்தரமா நம்ம கேம்குள்ள வந்தாச்சு. அங்கேருந்து குறைந்தபட்சம் நீங்க மேக்ஸிமம் இழுத்து பிடிச்சாலும் ஒன் சிக்ஸ்டி ஒன் செவன்ட்டி தாண்டி இருக்கக்கூடாது பஞ்சாப். எயிட்டி த்ரீ ஃபார் ஃபைவ்லேருந்து two hundred nineteen for six, அதாவது அடுத்த பன்னிரெண்டு ஓவர்ல நூத்தி முப்பத்தி ஆறு ரன் ஒரே விக்கெட் தான் எடுத்திருக்காங்க. ரன்னும் போயிருக்கு, விக்கெட்டும் இருக்கல அப்படின்றது இது கொஞ்சம் மோசமான ஒரு, அதாவது டாப் ஃபைவ் எடுத்துட்டீங்க, அதுக்கப்புறம் இருக்கிற பாட்டம் ஃபைவ்ல ஒரே விக்கெட் தான் எடுத்திருக்கோம், நூத்தி முப்பத்தாறு ரன் கொடுத்துருக்கோம். I think இதுதான் நம்ம முதல்ல அந்த ஸ்கோரே சேஸ் பண்ணிருக்கூடாது. இரநூத்தி இருபதுன்ற டார்கெட்டே நம்மளுக்கு வந்துருக்கூடாது ஆக்சுவலி நீங்க என்ன என்ன பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் ஓகே பேட்டிங் கீட்டிங்லாம் பண்ணிருக்கலாமான்றது வேற விஷயம். பட் முதல்ல ஃபவுண்டேஷன் அந்த இடத்துல நம்ம முடிச்சிருக்கணும் மேட்சை, கதை கதையை அங்கேயே முடிச்சிருக்கணும். பஞ்சாப் எயிட்டி த்ரீ ஃபார் ஃபைவ்ங்க அப்படின்ற போது இதுல எதனால அந்த டூ நைன்டீன் போச்சுன்னா கேட்ச் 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 கேட்சா விட்டுட்டே இருந்தோம். நீங்க பாத்தீங்கன்னா ஆர்சிபிக்கும் நம்மளுக்கு வந்து காலில் தைச்ச முள்ளா இருந்த ஒரு விஷயம் ஃபீல்டிங். ரொம்ப மோசமா ஃபீல்டிங் பண்ணாங்க CSK. இந்த கேட்சஸ் வின்ஸ் மேட்சஸ்ன்னு ஒரு ஃப்ரேஸ் இருக்கு. அது எதனால சொல்லுவீங்கன்னா, ஒரு ஒரு முறையும் நீங்க கேட்ச் பிடிக்கும் போது உங்களுக்கு கிடைக்கிறது விக்கெட் மட்டும் இல்ல, பத்து பத்து ரன்னா குறைச்சிட்டே இருக்கீங்க. நீங்க அந்த இரநூத்தி இருபது ஒரு கேட்ச் பிடிச்சிங்கன்னா இரநூறு ஆகும், இன்னொரு கேட்ச் பிடிச்சிங்கன்னா நூத்தி எண்பது ஆகும். இந்த மாதிரி தான் நம்ம கணக்கு போடணுமே தவிர, இப்ப பிரியான்ஷ் ஆர்யா எடுத்துக்கலாம், அட்டகாசமா நல்ல யங்ஸ்டர், நல்லா ஆடினாரு, எல்லாம் ஓகே. பட் ஃபர்ஸ்ட் ஓவரு ஆறு ரன் அடிச்சார் ஃபர்ஸ்ட் பந்து. அதுக்கப்புறம் கேட்ச் நேரா கலீல் அகமதுல லபக்குன்னு மொல்லமா வந்தது. ஒரு டஃப் ரிட்டர்ன் கேட்ச் கூட சொல்ல மாட்டேன். பட் அவர் அவர் வந்து அப்படிதான் ஃபீல்டிங் பண்றாரு கலீல் அகமது. கலீல் அகமது உங்க போலிங்லேயே நீங்க இப்படி ஃபீல்டிங் பண்ணுனா எப்படி? நேரா கையில வந்து லபக்குன்னு ஆறு ரன் பிரியான்ஷ் ஆர்யா. சரி ஆறுல விட்டீங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முப்பத்தி நாலுல ஒரு கேட்ச் விட்டாங்க. அதுக்கப்புறம் எழுபத்தி நாலுல முகேஷ் சௌத்ரி கேட்ச் பிடிச்சாலும் லைனை மிதிச்சிட்டாரு. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து அந்த மாதிரி அதிரடியான பேட்டர்ஸ்க்கு நீங்க கேட்ச் விட்டுட்டே இருந்தீங்க. அவர் வர்ற வாய்ப்பை தவற விட்டீங்கன்னா எங்க போய் நின்றார் பாருங்க, கடைசியில நூறுல போய் நின்றாரு. அதுக்கப்புறம் சஷாங்க் சிங் அவருக்கு ஒரு கேட்ச் விட்டாங்க, முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சுல அவருக்கு ஒரு கேட்ச் விட்டாங்க, அவர் போய் ஐம்பத்தி ரெண்டுல நிற்கிறாரு. அப்படின்ற போது இந்த கேட்சஸ் அதை ஒழுங்கா பிடிச்சிருந்தாலே நமக்கு அந்த இருநூத்தி இருபது டார்கெட்டை சேஸ் பண்ணாம நூத்தி எழுபது நூத்தி எழுபத்தஞ்சு வரை சேஸ் பண்ணி முடிச்சிருப்போம் மேட்சை. ஸோ எங்க பிரச்சனை ஆரம்பிச்சுன்னு பாத்தீங்கன்னா இந்த எயிட்டி த்ரீ ஃபார் ஃபைவ் எப்ப டூ நைன்டீன் ஃபார் சிக்ஸ், அதாவது two nineteen for eight, two nineteen for நைன்னா கூட ஒத்துக்கலாம் சகோ.
ஒரே விக்கெட் தான் இருந்தாங்க பஞ்சாப், ஆனால் அடித்தது நூத்தி முப்பத்தி ஆறு ரன். அங்கதான் CSK இந்த மேட்சை இழந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல பேட்டிங்ல பாத்தீங்கன்னா பேட்டிங் கொஞ்சம் பெட்டரா ஆடினாங்க. இந்த இந்த முறை பவர் பிளே ஸ்கோரை பொறுத்த வரைக்கும் ஆறு ஓவர்ல ஐம்பத்தெட்டு ஃபார் நோ லாஸ் அப்படின்ற போது ஒரு முன்னேற்றம் நம்ம கண்டிப்பா பார்த்தோம். பட் திருப்பி நம்மளை சறுக்கி விடுற இடம் எங்கன்னு பாத்தீங்கன்னா சிக்ஸஸ்க்கு. எல்லா மேட்சும் தொடர்ந்து பத்தாவது ஓவர் தான் தலைவன் முதல் சிக்ஸே வருது. இங்க பாத்தீங்கன்னா பத்தாவது ஓவர் தான் முதல் சிக்ஸர் வருது. அந்த முதல் சிக்ஸர் யார் அடித்தாருன்னா சிவம் துபே தான் எல்லா முறையும் பத்தாவது ஓவர்ல அடிக்கிறாரு. அப்படின்ற போது வேற லெவல்ல அட்டி வாங்கிட்டு இருக்காங்க எல்லா எல்லா டீம்ஸும். ஒண்ணுமே ஒரு சின்ன வித்தியாசம் சொல்றேன் பாருங்க. Priyansh Arya play first ball Khaleel Ahmed விட்டாருங்க point மேல ஒரு சிக்ஸர். முதல் பந்து பிளேன்னு சொன்னே ஒரு பேட்டர் அடிக்கிறாரு சிக்ஸ் அந்த சைட்ல. சரி அது விடுங்க. அப்புறம் நெஹால் வதேரா அந்த பையன் உள்ள வரான், ஃபர்ஸ்ட் பால் ஆடுறாரு, இறங்கி விட்டாரு ஒரு சிக்ஸர் அஸ்வினை. இரண்டு யங்ஸ்டர்ஸ் முதல் பந்துலேயே டேக் ஆன் பண்ணாங்க. பட் நம்ம எங்க அஸ் அ டீமாவே எங்க டேக் ஆன் பண்றோம் பாத்தீங்கன்னா அட்லீஸ்ட் அந்த முயற்சிக்கு எங்க வரோம் பாத்தீங்கன்னா பத்தாவது ஓவர்ல முதல் சிக்ஸர். இந்த இடத்துல தான் CSK இந்த வருஷம் பயங்கரமா சறுக்கிய இடங்கள். நம்ம கிட்ட அந்த six hitters or six hitting intent இருக்கக்கூடிய பேட்டர்ஸ் ரொம்ப ரொம்ப குறைவா இருக்காங்க. ஒரு மாதிரி நம்ம பாத்தீங்கன்னா இந்த இரநூறுன்றது எனக்கு தெரிஞ்சு அவங்க பொட்டன்ஷியல் இவ்வளவுதாங்க. CSK இரநூறு அப்படின்றது அவங்களுக்கு மேக்ஸிமம் பொட்டன்ஷியல் மாதிரி தெரியுது. இல்லை அதை தாண்டி ஒரு எக்ஸ்ட்ராடினரி இன்னிங்ஸ் ருத்ராஜ் மாதிரி யாராவது ஆடி கொடுத்தாதான் உண்டு. அதெல்லாம் தாண்டி போகணும்னா ருத்ராஜ் ஒரே ஒரு விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம், அது இன்ட்ரெஸ்டிங் சொல்லக்கூடாது, டிசப்பாயிண்டிங்கான ஒரு ஃபேக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா இது முறை அவர் IPL கேரியர்ல பாத்தீங்கன்னா CSK ஒன் எயிட்டி பிளஸ் பதினோரு இன்னிங்ஸ் ஆடிருக்காரு. சேஸ் பண்ணும்போது one eighty plus chasing Ruturaj வந்து பதினோரு இன்னிங்ஸ் ஆடிருக்காரு, பதிமூணு ரன் ஆவரேஜ், நூத்தி இருபது ஸ்ட்ரைக் ரேட். பாருங்க, பதினோரு இன்னிங்ஸ்ல பதிமூணு ரன் தான் ஆவரேஜ் ருத்ராஜுக்கு. இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவுங்க. நீங்க திருப்பி திருப்பி சேசிங் சேசிங் நீங்க இந்த மாதிரி பெரிய ஸ்கோர் போகும்போது ருத்ராஜோட ஸ்டாட்ஸை திரும்பி பார்த்தீங்கன்னா பயமா இருக்கு ஆக்சுவலி. மீண்டும் அவர் நம்பர் த்ரீ நம்பர் த்ரீன்னு போறதே வந்து எனக்கு அதுல உடன்பாடு இல்லைன்னு நிறைய முறை சொல்லிட்டேன்னா. பட் இன்ஃபேக்ட் நான் கேள்விப்படுற ஒரு விஷயம் என்னன்னா மேனேஜ்மெண்ட்டும் அவரை ரிக்வஸ்ட் பண்றாங்க ஓப்பனிங் ஆர்டர் சொல்றதுக்கு. அவர் தான் வந்து உடும்பு புடியா பிடிச்சிட்டு இருக்காரு நம்பர் த்ரீன்றதை நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த இடத்துலயும் அந்த இடத்துலயும் ப்ராப்ளி ஒரு சர்க்கிள் இருந்திருக்கு நம்மளுக்கு. But see at the end of the day நம்ம ஒன்று சொல்லலாங்க, நல்லா ஆடணும் நல்லா ஆடல அதெல்லாம் சொல்லலாம். பட் பாயிண்ட்ஸ் வருதா இல்லையா அதுதான் கணக்கு. நீங்க முக்கியமான விஷயம் பாயிண்ட்ஸ் டேபிள்ல முன்னேற்றம் காண்கிறீர்களா இல்லையா. இனிமேல் தனித்தனியாக இவங்க அது பண்ணிருக்கலாம் இவங்க இது பண்ணிருக்கலாம்னு பேசுறத விட இனிமேல் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு இனிமேல் இமாலய இலக்கு மீதி இருக்கிற ஒன்பது மேட்ச் ஏழு மேட்ச் ஜெயிக்கணும் அப்படின்றது. இப்போ சி எஸ்ஆர்ஹெச் மும்பை இந்தியன்ஸ் CSK க்கு நான் ஒரு மிகப்பெரிய வித்தியாசத்தை சொன்னேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா S R H good team playing bad cricket, இன்னும் கொஞ்சம் கிரிக்கெட் பெட்டராக ஆடிருக்கலாம். மும்பை இன்னும் கொஞ்சம் கிரிக்கெட் இருக்கிற நல்ல டீமை வச்சு இன்னும் பெட்டர் கிரிக்கெட் ஆடி இருக்கலாம்ன்றது. பட் CSK நான் பொறுத்த டீமே பெட்டராக இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு உணர்வு தான் நம்மளுக்கு கிடைக்குது இல்லையா டெஃபினட்டா. பட் இனிமேல் அது ஒரு காலம் கடந்து வருது. பட் யங்ஸ்டர்ஸ் சின்ன பசங்களே வாய்ப்பு கொடுங்க. பாருங்க, நான் இப்போ சொன்னல Priyansh Arya first ball six, Nehal Wadhera first ball six அப்படின்றதுனால அதுக்காக நான் வந்து பிளைண்டா அடிக்கணுன்ற அந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் ஆகுங்க. திறமை இருக்கு, சில பேர்லாம் இருக்கு. நான் மீண்டும் கேள்விப்படுற ஒரு விஷயம் ஷாயிக் ரஷீத் ஒரு நாலு மேட்ச் கொடுங்க, ஒரு மேட்ச் எடுத்தோன்னே கொடுத்து அவுட் ஆயிட்டார் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லாதீங்க. தொடர்ந்து நம்பிக்கை வச்சு இந்த மாதிரி இளங்கன்றுங்களை க்ரூம் பண்ணுங்க. அந்த மாதிரி அன்சுல் கம்போஜர் வாட் சின்ன பசங்க யாரா இருந்தாலும் சின்ன பசங்களை உள்ள இறக்கி விடுங்க.
அவங்களெல்லாம் அடுத்தது அட்லீஸ்ட் இனிமே வரக்கூடிய ஒரு எதிர்காலத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு பயணத்துக்கு வலுவான பிளேஸை உருவாக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜி கண்டிப்பா போய் ஆகணும். அது தவிர நம்ம வந்து நிறைய வந்து நீங்க பாத்தீங்கன்னா இது ஃபிளெமிங்கை பத்தி நம்ம பேசுறதே இல்லைங்க. ஃபிளெமிங்கோட சக்சஸ் எங்க வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி தோனி கேப்டன்சில் தான் வந்திருக்கு. வேற எந்த லீக் எங்க கோச் பண்ணாலும் ஜெயிச்சதே கிடையாது. தோனின்ற ஒரு ஒரு எக்ஸ்ட்ரானரி கேப்டனை வச்சாதான் ஃபிளெமிங்கோட சக்சஸ் வந்திருக்கு. அப்படின்ற போது இப்ப தோனி கேப்டன் இல்லை, தடுமாறுறாரு ஃபிளெமிங் கோச்சா. அந்த சிந்தனை இந்த மாதிரி எப்பவுமே என்ன பேசணும், ஒரு டீம்ல வந்து ஃப்ரெஷ்ஷா ஒரு யங்ஸ்டர்ஸ் வரணும், அந்த உத்வேகம் வரணும், யங்ஸ்டர்ஸ் பிளஸ் எக்ஸ்பீரியன்ஸ், இந்த யூத் பிளஸ் எக்ஸ்பீரியன்ஸ், இந்த மாதிரி தான் போகணும் அப்படின்ற மாதிரி போகிறோம். இப்ப அந்த உத்வேகம்ன்றது இவர் எவ்வளோ நாள் ரொம்ப நாளா கோச்சா இருந்துட்டார், பதினாறு வருஷம் கிட்ட இருந்தார் ஃபிளெமிங்ன்ற போது மே வேற சிந்தனை மாற்றம் இருக்கக்கூடிய ஒரு கோச்சஸ்லாம் எடுத்துன்னு வர்ற அதெல்லாம் அதற்கான ஒரு காலகட்டம் வந்தாச்சுன்னு நினைக்கிறேன் CSK மீண்டும். ஸோ இது வந்து நான் ஒரு பாட்டம் லைனா அது சொல்லிட்டேன். இவரோட சக்சஸ் வந்து தோனி கேப்டனா இருக்கும்போது தான் வந்திருக்கு. அப்படின்ற போது தோனி கேப்டன் இல்லை, ஜடேஜாவுக்கு கஷ்டப்பட்டிருக்காரு, ஜடேஜாவுக்கு ரிசல்ட் கொடுக்க முடியல ஃபிளெமிங், இப்போ ருத்ராஜாவுக்கு ஃபிளெமிங் ரிசல்ட்டை கொடுக்க முடியல அப்படின்ற போது அவரோட கோச்சிங் வந்து சக்சஸ் எங்க வந்திருக்குன்னா ஒரே ஒரு எக்ஸ்ட்ரானரி கேப்டன் கிட்டே வந்திருக்கு. அவர் இனிமே கேப்டன் பண்ணலன்னு சொல்லிட்டாரு. அப்படின்ற போது ஃபிளெமிங்கையும் மாற்றத்துக்கு ஒரு முயற்சி பண்ணணும். நிறைய மாற்றங்கள் தேவை CSK க்கு. பட் இங்க ஒரு மேஜிக் வேற வழியில் இது எப்படின்னா CSK இது வரைக்கும் ஆடாத ஒரு கிரிக்கெட் ஆடணும். இது வரைக்கும் கம்பேக் கொடுத்துருக்காங்க. பட் அந்த டீம் வேற. அப்போ தோனி கேப்டனா இருந்தாரு, சுரேஷ் ரெய்னா மாதிரி ஒரு பீக்ல இருந்தாரு, அதெல்லாம் வேற கதை. பட் இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இங்கேருந்து டர்ன் அரவுண்ட் பண்ணணும்னா ஒரு மிகப்பெரிய மேஜிக். அப்புறம் மேல இருக்கிறவங்க கீழே சறுக்கிட்டே வரணும், கீழே இருக்கிறவங்க மேலே போகணும், மேலே இருக்கிறவங்க கீழே சறுக்கிட்டே வரணும். அப்படின்னா தான் இது எப்படின்னா நானும் நல்லா எக்ஸ்ட்ராடனரியா ஆடணும், இன்னொருத்தனும் மோசமா ஆடணும், நடக்குமா தெரியல. எனவே பஞ்சாபுக்கு வாழ்த்துக்கள். நான் ஏற்கனவே சொன்ன ஸ்ரேயாஸ் கேப்டன்சி ரொம்ப அற்புதமா பண்ணிட்டு இருக்காரு, யங்ஸ்டர்ஸ் அழகா குரூம் பண்றாரு. இங்க கூட பாருங்க ஒரு சின்ன விஷயம் பண்ணிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட லெஃப்ட் ஹேண்டர்ஸ் ரெண்டு பேர் ஆடிட்டு இருக்காங்க, வரப்போறதும் அடுத்த ஒரு ஜடேஜா இருக்காரு அப்படின்றதால சால் வருவாங்க சால் வருவாங்க அந்த ஓவரியா அந்த ஓவரியான்னு வெயிட் பண்ணிட்டே இருந்தோம். இந்த தமிழ் படத்தெல்லாம் சில படத்துல பாத்தீங்கன்னா அந்த ஸ்டேஷன்ல அப்படியே நின்றுட்டு இருப்பாங்க, அந்த ஜெயிலுக்கு போன புருஷன் திரும்பி வருவாருன்னு சொல்லிட்டு அவர் வரவும் மாட்டாரு, படத்தை முடிச்சிருவாங்க. நம்ம தான் தேட்டரை விட்டு வெளியே போவோம். அது மாதிரி இங்க என்ன பண்றாரு ஸ்ரேயாஸ் ஐயர், நீங்க வெயிட் பண்ணிட்டே இருங்கயா, சால் வரப்போறது இல்ல, சால் வருவாரு வருவாருன்னு வெயிட் பண்ணி நீங்க மூணு நாலு ஓவர் பொறுமையா ஆடுவீங்க பாருங்க, அந்த நாலு ஓவர் நான் டப்புன்னு கடத்திடுறேன் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணி சூப்பரா பண்ணாரு. கடைசி வரைக்கும் சால் வரல. அப்போ இனிமே சால் வரமாட்டான் போல இருக்கா நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும்போது மேட்ச் கையை விட்டு போயாச்சு. கடைசியில ஒரு லெஃப்ட் ஹேண்ட் அவுட் ஆனது தோனிக்கு வந்து ஒரு லெக் ஸ்பின்னர் எடுத்துன்னு வந்தாங்க. அப்பதான் சாலுக்கு ஒரே ஒரு ஓவர் கொடுத்தாரு. ஓகே, இப்போ நீங்க பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயம் என்னன்னா இப்ப சில நிறைய அந்த சின்ன சின்ன விஷயங்கள் நீங்க அந்த கேம்ல டிசைட் பண்ணக்கூடிய விஷயங்கள், சுச்சுவேஷன் பேஸ்டா டிசைட் பண்ணக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் கேப்டன்சி பண்ணி ஆகணுங்க டெஃபினட்டா. ரஜத் படிதார் நம்ம பேசியிருந்தோம். ரோஹித் சர்மாவுக்கு வந்து நார்மலா ஏசில் அவர் தான் நியூ பால் போக வரா, அந்த ஒரு ஒரு யஸ்டால் அதற்கு காரணம் அந்த ஸ்டாட்ஸ்.
ஒரு இருபத்தஞ்சு இன்னிங்ஸ்ல பதினோரு முறை அவுட் ஆயிருக்காரு ரோஹித் சர்மா அப்படின்னு. இதெல்லாம் வந்து ஒரு தெளிவு கேப்டன்சிக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த இடத்துல நீங்க டிசைட் பண்ணக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் வந்து மேட்ச்ல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்ன்றது அதை நம்ம பார்க்கிறோம். ஸோ ஸ்ரேயாஸ் ஐயர் மீண்டும் ஒரு அற்புதமான கேப்டன்சி பண்ணியிருக்காரு. சில பேர்ல வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்றீங்கன்னு நினைக்கிறேன், அந்த கூட யாராவது வச்சு பேசுங்களேன், எக்ஸ்பர்ட்ஸை கூப்பிடுங்க, ஒரு கொலா பண்ணுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கீங்க. அதற்கான ஒரு கரெக்டான பர்சன் வந்தா கண்டிப்பா பண்ணலாம். அதுக்கு நான் பிளான் பண்ணிட்டு இருக்கேன், கவலைப்படாதீங்க. சகோ உங்க மூஞ்சியை தனியா பாக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்றவங்க ஒரு சின்ன பிரேக் இருங்க. அதெல்லாம் இல்ல சகோ, உங்க தனியா பார்த்தாலும் சந்தோஷமா இருக்குன்னு சொல்லக்கூடிய அந்த அன்பு சகோக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கொஞ்சம் பொறுமையா இருங்க, அதுக்கான ஒரு பிளானை பண்ணலாம் கண்டிப்பா. அது வரைக்கும் நன்றி சகோ, உங்களோட சப்போர்ட்டுக்கு, உங்களுடைய ஆதரவுக்கு. நான் வந்து எதனால CSK தோத்தாங்கன்ற காரணத்தை ஏற்கனவே சொல்லிட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஃபீல்டிங் அண்ட் பிளஸ் அடுத்த அடுத்தது போலிங். நீங்க இதுதான் முக்கியமான காரணமா பாக்குறேன். எயிட்டி த்ரீ ஃபார் ஃபைவ்லேருந்து டூ நைன்டீன் ஃபார் சிக்ஸ், அதாவது டூ டுவெண்ட்டின்ற டார்கெட்டே வந்திருக்க கூடாது CSK ன்றது எனக்கு ஆணித்தரமான ஒரு நம்பிக்கை. பட் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போகுங்க, போலிங்கா ஃபீல்டிங்கா பேட்டிங்கா, எதனால CSK சறுக்கி விட்டாங்க பஞ்சாபுக்கு எகென்ஸ்டா. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான மேட்ச் ஆகும். இந்த மேட்ச் எழுந்தனால CSK எனக்கு தெரிஞ்சு இப்போ கழுத்து வரைக்கும் தண்ணி வந்தாச்சு அப்படின்றதால இனிமேல் எப்படி தத்தளிச்சு நீந்தி போராடி வர போறாங்கன்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இருந்தாலும் வெயிட் பண்ணி என்னோட பதிவுகளுக்கு வெயிட் பண்ணி இவ்வளவு பொறுமையா காத்திருக்கிற அந்த அன்பு சகோஸ்க்கு வணக்கம், நன்றி எல்லாத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டுங்க. Have a nice day சகோ.